அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையை வழிகாட்டும், மாற்றும், சக்சஸ் ஆக்கும், சுபிட்சமாக இருப்பீங்க. ஏன்னா யூனிவர்சலினுடைய ஒரு கனெக்ஷன் எல்லாமே 1000 மடங்கு வேலை செய்யக்கூடியது. யூனிவர்சலுடைய எல்லாவுடைய ப்ராசஸும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உடனே சரிப்படுத்தும். நான் நிறைய வந்து எபிசோடில் சொல்லியிருப்பேன், உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும் அப்படின்னு மாதிரி. அடியனுடைய ஒரு வேண்டுகோள், யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடித்தாவே சேனல் வரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்களாம் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன சின்ன வீடியோவும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும், சின்ன சின்ன ட்ரிப்ஸும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இது நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சூப்பராக சுபிட்சமாக ரொம்ப ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. இப்போ சொல்ல போகிற விஷயம் ரொம்ப ரொம்பவே ஒரு மகத்துவமான ஒரு விஷயம். இந்த யூடியூப்பை வந்து இந்த விஷயத்தை பார்த்து தான் நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணாங்க. Malaysia, Singapore, German, Qatar, Netherlands, நிறைய வெளிநாட்டிலிருந்தும் உள்நாட்டிலிருந்தும் நம்ம எல்லாவுடைய நபர்கள் இதை பார்த்து ஃபாலோ பண்ணிவிட்டு சக்ஸஸாக ஆகிட்டு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் போட்டிருக்கிறாங்க. அந்த விஷயத்தை பிரபஞ்சத்தோடு எப்படி கனெக்ஷன் செய்யணும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தேவையோ, ஏன்னா இதை வந்து வெட்ட வெளியில் வந்து ப்ராசஸ்லாம் நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூத சக்தியும் ஒருங்கிணைந்து ப்ராசஸ் தான் யூனிவர்சல். இந்த யூனிவர்சலில் வந்து நீங்கள் எந்த எண்ணத்தோடு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ அது 1000 மடங்கு சக்ஸஸை தரும். என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கிற கல்லுப்பு வந்து 2 பிடி எடுங்க. எல்லாம் ஆண்டனா தான், அதெல்லாம் ஆண்டனா தான் நல்லா ரிசீவ் பண்ணுது. நம்ம உடம்புக்கு ரிசீவ் பண்ணிவிட்டு நம்ம என்னெல்லாம் ப்ராசஸ் பண்ணுறோமோ அது அப்படியே வந்து வளர்ச்சியாக்குது, வாழ்க்கையை மாற்றுது, எண்ணத்தை மாற்றுது, உங்களுக்கு தேவையான அனைத்தும் தருது. உப்பை எடுத்துட்டு வெட்ட வெளியில் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா சூப்பராக நீங்கள் காட்டில் செய்யுங்க, நீங்கள் வந்து கடற்கரையில் செய்யுங்க, இல்லை நீங்கள் வந்து குளத்தங்கரை, ஆற்றங்கரை, எங்கெல்லாம் வந்து நீர்நிலை பகுதியில் இருக்குது அந்த, ஏன்னா நீருக்கு வந்து ஈர்ப்பு சக்தி அதிகம், அங்கே உட்காந்து கூட செய்யலாம். இல்லை நான் வீட்டிலேயே செய்கிறேன், பூஜை அறையில் செஞ்சாலும் ஓகே. ஆனால் செய்யணும். எப்போ செய்யணும்? பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் எப்போ? ஒரு ஒரு சிலர் ஒரு ஒரு டைம் வச்சுருக்கிறாங்க. 3லிருந்து ஒரு 6 மணிக்குள்ளே இந்த ப்ராசஸை ஒரு அரை மணி நேரம் செஞ்சால் போதும். உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்பவே சூப்பராக வந்து சக்ஸஸ் ஆகிடும். உங்களுக்கு என்ன தேவை? பணம் தேவையா? வேலை தேவையா? கஷ்டத்தை தீர்க்கணுமா? நிம்மதி வேணுமா?
அனைத்தும் சக்ஸஸ் தான் சொல்லுவேன் நான். பணப்பிரச்சனையிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, தடையிலிருந்து விடுதலை அப்படின்னு நீ பார்க்கலாம். தடைக்குன்னு ஒரு தனித்தனி நிறைய பிட்டு பிட்டாக வந்து ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், அது எல்லாம் தடை தடையே போகிறதோடைய தடையை நீக்கும், பணப்பிரச்சனையை தீர்க்கும், பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இந்த சால்ட்டுக்கு. அப்படியே ரெண்டு கையில் வச்சுட்டு யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லுங்க முதல்ல. அதான் யூனிவர்சலில் முதல்ல சொல்லியிருப்பேன் பாருங்கள். I am sorry, please forgive me, thank you, I love you சொல்லுங்க. உங்களால் எத்தனை முறை உப்புகளை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. சொல்லிட்டு நான் சுகமாக இருக்கிறேன். நோய் பிரச்சனையா, நோயை பற்றி சொல்லுங்க. எனக்கு இந்த கேன்சர் இருக்குது, எனக்கு பிபி இருக்குது, எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு கட்டி இருக்குது, எனக்கு இதயத்தில் கோளாறு இருக்குது, கிட்னியில் பிரச்சனை இருக்குது, கல்லீரல் வேலை செய்ய மாட்டேங்குது, இப்படிலாம் சொல்லாதீங்க. நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் நலமாக இருக்கிறேன், பேராற்றல், பிரபஞ்சத்தோட ஆற்றல் வந்து என்னை சூழ்கிறது, பிரம்மாண்டம் என்னை சூழ்கிறது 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 அப்படின்னு சொல்லுங்க. அந்த உப்புகளை பிரம்மாண்டமான ஒரு பேராற்றல் உங்களுக்கு வந்துட்ட பிறகு நீங்கள் என்ன நினைச்சாலும் என்ன செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. பணம் என்னமா, பணம் ஏராளம் தாராளம் என்னிடம் கொடுத்ததற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி. அப்படியே அந்த பணம் கிடைச்சா எந்த அப்படியே இமேஜின் எப்படி இருக்கும், கார் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, அனைத்து சுகபோக வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவீங்க இல்லையா? அதே மாதிரி இமேஜின் பண்ணிட்டு, ஏன்னா உப்புகளை பக்காவாக சொல்லுங்கள், பாசிட்டிவாக சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் உப்பு எப்போ எடுக்கிறீங்களோ அப்பயே நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றும். அந்த காலத்தெல்லாம் வந்து கந்திஷ்டிக்கு உப்பு சுற்றிட்டு வந்து நெருப்பில் போட்டது நீக்கும் அதை ஃபாலோ பண்ணிருக்கிறாங்க. உப்பில் அவ்வளோ வேலை இருக்குது. ஏன்னா உடல்லையும் உப்பு இருக்குது. உப்பு அதிகமானாலும் பால்ட்டு, கம்மியானாலும் பால்ட்டு, ஈக்குவலாக இருக்கணும். அதுதான் வந்து நிறைய வந்து பிரச்சனையை நீ சந்திக்கணும். போங்க கடற்கரையில் போய் கொஞ்ச நேரம் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடற்கரையில் உப்பு உடைய வாசம் வீச வீச உங்களுக்கு இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் ப்ராசஸ் ஆகினே போகணும். அப்படி ஒரு புத்துணர்ச்சியாக வருவேன். குளிச்சா ஒரு ப்ராசஸ். அதான் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் கடற்கரையில் போய் குளிங்க, பீச்சில் போய் குளிங்க அப்படின்னு சொல்கிறதுல உப்பு வாட்டர், சால்ட்டு வாட்டர் தான். அந்த சால்ட்டு வாட்டரில் நீங்கள் குளிக்கும்போது தெளிவாக வரீங்க. நெகட்டிவ் எனர்ஜிலேருந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக உங்களை மாற்றுது. அவ்வளோதான். இதுதான் சயின்ஸு. நீங்கள் எப்படி வாழ்க்கையை மாற்றிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன தடையாக இருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா, எதுதான் தடையாக இருக்குது அப்படின்னா அந்த தடையை தடையாகவே சொல்லாதீங்க. எப்படி நீங்கள் கிடைச்சிச்சுன்னா பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுவீங்களோ, எனக்கு ஒரு நல்ல ஒரு அழகான பொண்ணு வந்து வாழ்க்கையை அமைஞ்சதற்காக நன்றி, அமைச்சி கொடுத்ததற்காக நன்றி, நான் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறேன், எனக்கு இத்தனை பசங்களோடு இருக்கிறேன், நான் இப்படி சுகபோக வாழ்க்கையோடு இருக்கிறேன், நன்றி நன்றி நன்றி, இப்போ யூனிவர்சலுக்கு நன்றி நன்றி நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி நன்றி. உப்பு வச்சுன்னு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அப்புறமா தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. இதுதான் வாழ்க்கையின் ஒரு ரகசியம்.
ஏன்னா நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அது 1000 மடங்கு வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான் யூனிவர்சல்லும் நம்மளும். ஹியூமன் பாடி பொறுத்தளவுக்கு வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன வந்து ப்ராசஸ் பண்ணுறீங்க, என்ன எதுக்காக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிருக்கிறீங்க அப்படின்னா 1000 மடங்கு ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை தான் வந்து யூனிவர்சலுக்கும் நமக்கு வந்து தொடர்பு இருக்கணும், சூப்பராக வந்து சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி வந்து ப்ராசஸ் இருக்கிறோம். அதனால் என்ன செய்யுங்க, டெய்லி பிரம்ம முகூர்த்த டைம் வந்து ஃபாலோ. எந்த ஒரு குழந்தை வந்து எந்த வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து ப்ராசஸ் ஆகிறாங்களோ, எப்போ அந்த காலத்தில் அதுக்கு தான் 4 மணிக்கெலாம் வந்து வீட்டை திறந்து சாணியெல்லாம் தெளிச்சுட்டு விளக்கேற்றின ஒரு சூழ்நிலை. சூப்பராக இருப்பீங்க. அந்த பிரம்ம முகூர்த்த டைமில் நீங்கள் இந்த சால்ட்டை வச்சுக்கின்னு யூனிவர்சலுக்கு வந்து நன்றி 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 நன்றி, thank you thank you தேங்க்யூன்னு சொல்லக்கூடாதா? I love you love you love you சொல்லி தான் பாருங்களேன். உன்னை எப்படி நேசிக்கிறீங்க அப்படின்னு, உன்னை எப்படி எத்தனை பேர் நேசிக்கிறாங்களோ நீங்கள் பாருங்களேன். பணம் தனம் தாராளம் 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 என்னை வந்து சூழ்கிறது, பிரம்மாண்டம் என்னை சூழ்கிறது சூழ்கிறது சூழ்க. பணம் தனம் தாராளம் கிடைத்து விட்டதற்கு நன்றி நன்றி நன்றி. எவ்வளோ வேணும் எல்லாம் கொடுக்கறதுக்கு பிரபஞ்சம் ரெடியாக இருக்குது. நீங்கள் தான் சின்ன சின்ன பிட்டு பிட்டாக கேட்குறீங்க. ஏன்னா பிரபஞ்சம் வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ்ஸு. அவங்க அந்த பிரபஞ்சத்தில் இல்லாத விஷயமே இல்லை, எல்லாமே இருக்குது. அதில் நீங்கள் சின்ன சின்ன விஷயமா கேட்டுட்டு நான் எப்படி எதை கேட்டாலும் கொடுக்கும். எப்படி கேட்குறீங்க? சாதாரணமாக நீங்கள் உக்காந்துட்டு நீங்கள் கேட்டாவே கிடைக்கக்கூடிய ஒரு ரகசியத்தை சால்ட்டு வச்சுட்டு நீங்கள் நல்லா வந்து கேட்டுட்டு போயிட்டு தண்ணியில் கரைங்க. உங்களுடைய பிரச்சனை எல்லாம் வந்து கரையப்படும், உங்களுடைய தேவைகள் எல்லாம் அனைத்தும் வந்து பூர்த்தியாக்கப்படும். இதுதான் வந்து பிரபஞ்ச யூனிவர்சலுடைய ஒரு ப்ராசஸ். ஒரு குறிக்கோளுக்கு வந்து என்னென்னா, எழுமின் விழிமின் குறிசாருமுறை அயராது உடைமின். ஒரு கோல் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகணும்னா அந்த உடைய கான்செப்ட் எல்லாமே வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கணும். நெகட்டிவ் எனர்ஜி உங்கள் வாழ்க்கையை வந்து மாற்றிடும். அந்த நெகட்டிவ் எனர்ஜி தான் பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து தியானத்தில் இருக்கிறேன், நான் வந்து யோகாவில் இருக்கிறேன், நான் வந்து பேசாமல் இருக்கிறேன். நிறைய விஷயத்தை சொல்லியிருப்பீங்க. ஆனால் சால்ட்டு உங்கள் வாழ்க்கையை மாற்றுகிறது. ஒரே ஒரு பிடி உப்பு 2 கையில் எடுங்க, எடுத்துட்டு யூனிவர்சல் எப்பவுமே ஏன் வந்து சாரி சாரி ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் சொல்லி தான் பாருங்களேன். உங்களுக்கு நீங்கள் சாரி கேட்டிருக்க மாட்டீங்க, பிரபஞ்சத்துக்கு நீங்கள் சாரி கேட்டிருக்க மாட்டீங்க. அதே மாதிரி உங்களை நீங்கள் நேசிக்க மாட்டீங்க. பிறரை நேசித்த நீங்கள் உங்களை ஏன் நேசிக்கலை? அதை தான் வந்து பிரபஞ்ச யூனிவர்சலில் வந்து ஒரு தாட் என்ன அப்படின்னா, I am sorry, please forgive me, thank you, I love you. 1000 மடங்கு சொல்லுங்கள், 100 மடங்கு சொல்லுங்கள், இல்லை லட்ச உரு ஏத்தன்னு சொல்கிறாங்களே, சொல்ல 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 சுபிச்சமாக அப்படிங்க. அதுதான் வந்து Life Success Therapy ன்னு வந்து சொல்ல சொல்ல அனைத்தும் கிடைக்கும் அப்படின்னு மாதிரி ஒரு எபிசோடு போட்டிருக்கிறேன். இப்பயும் இது என்னென்னா, நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கும், அனைத்தையும் தரும் பிரபஞ்ச ரகசியம்தான் இந்த எபிசோடு. இது கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேட்கிறவன் கண்டடைகிறான். இதுதான் பயங்கர ஒரு எஃபெக்ட். அதனால் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க, குரோதமாக இருக்காதீங்க, கோபமாக இருக்காதீங்க, வேதனையாக இருக்காதீங்க. அனைத்தையும் மாற்றக்கூடிய ஒரு ரகசியமான ஒரு பதிவு. உங்களுக்கு என்ன கேட்டாலும் கொடுக்குன்னு சொல்லிட்டேன் நான். வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவை? பணம் வேணுமா? வேலை வேணுமா? நிறைய பேர் வந்து எனக்கு வந்து படிச்சுட்டேன் வேலை கிடைக்கலன்றாங்க. வேலை கிடைச்சது சரியான வந்து சம்பளம் இல்லை, எனக்கு பணத்தை வந்து நம்மளால் வந்து சேமிக்க முடியல, கடன் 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 அப்படின்னு இருக்கிறாங்க. தொழில் அமையலை அப்படின்றாங்க, நல்ல ஒரு வரன் கிடைக்கல அப்படின்றாங்க. இதே மாதிரி நிறைய வந்து தடை, வாழ்க்கையில் வந்து நிறைய பேர் வந்து தடையில் இருக்கிறாங்க. அந்த தடையெல்லாம் தகர்த்தக்கூடிய ஒரு ரகசியம்தான் யூனிவர்சனுடைய சால்ட்டு ரகசியம். ஒரே ஒரு ரைட் கையிலையும் லெஃப்ட் கையிலையும் உப்பு நல்லா வந்து இறுக்கமாக பிடிச்சிட்டு பிரபஞ்சத்துக்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள். எது கிடைச்சா எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்களோ, எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க, எவ்வளோ ஹாப்பியாக இருப்பீங்க. சந்தோஷம் என்னை சூழ்கிறது, பணம் என்னை சூழ்கிறது, பிரம்மாண்டம் என்னை சூழ்கிறது. பிரம்மாண்டனுடைய நிகழ்ச்சி ஒரு பெரிய நிகழ்ச்சி தானே. பணம் தாராளம் ஏராளம் என்னுடன் இருக்கிறதற்காக நன்றி, சுகமாக இருப்பதற்காக நன்றி, சந்தோஷமாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், இருக்கிறேன் இருக்கிறேன் சொல்லுங்க. நான் சக்ஸஸாக இருக்கிறேன் சொல்லுங்க. யூனிவர்சல் நன்றி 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 சொல்லுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை பாசிட்டிவாக சொல்ல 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 உப்பு கேட்டுட்டே இருக்குது. உப்பு போய் நீ தண்ணியில் கரைக்கும் போது பிரபஞ்சத்திற்கும் வாட்டர் வந்து எப்படின்னா ஈர்ப்பு சக்தி கடத்தக்கூடியது. எந்த விஷயத்திற்காக வந்து சால்ட்டை வந்து தண்ணியில் போட்டு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்களோ அது வந்து அப்படியே பன் மடங்காக வந்து கடத்தி உங்களுக்கு வந்து தரக்கூடியது தான் மெத்தேடு. யூனிவர்சல்லு சால்ட்டு தண்ணீர். இது காலையில் காலையில் ஃபாலோ பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். பிரம்ம முகூர்த்தத்துடைய ப்ராசஸ் எல்லாமே எந்த வீட்டில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து வீட்டில் விளக்கேற்றுறாங்களா அழகாக சூப்பராக சுபிட்சமாக இருப்பாங்க. நம்ம ஆளுங்க தான் வந்து காலம் மாறி போச்சு, நாள் சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியே அவங்கள வந்து வேதனையிலையும் கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க சால்ட்டு எடுக்கிறீங்க, சூப்பராக சுபிட்சமாக சொல்கிறீங்க, தண்ணியில் கரைக்கிறீங்க. வாட்டர் கடத்தக்கூடியது. தண்ணீர் வந்து சூப்பரமாக கேட்டு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். உப்பு நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவாக மாற்றும். யூனிவர்சலில் நீ எதை கேட்டாலும் கொடுக்கும். போதாதா? இது பயங்கர உடைய எஃபெக்ட் இல்லையா? சாதாரணமாகவே என்னை சந்திக்கிறவர்கள் எல்லாருக்கும் உப்பு சாவிதம் பண்ணி அனுப்புகிறேன். இதில் உப்பு சாவிதத்தில் நிறைய மெத்தேடை ஃபாலோ பண்ணுறேன் நான். நிறைய மெத்தேட் இருக்குது. இது ஒரு சாதாரண மெத்தடை விட 1000 மடங்கு வேலை செய்யக்கூடிய ஒரு மெத்தேடு தான் இந்த மெத்தேடு போடுறேன். இந்த 3 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். வேண்டுறீங்க, ஒரு அரை மணி நேரம் வேண்டுங்க, தண்ணியில் கரைங்க, விட்டுருங்க. ஃபஸ்ட்டு யூனிவர்சல் நன்றி, உப்பில் வேண்டி தண்ணியில் கரைங்க. என்ன கேட்டாலும் கொடுக்கும். உங்களுக்கு என்ன தேவை யூனிவர்சலுக்கு தெரியும். அதுக்கு தான் ஒரு விஷயத்தை ஒன்று சொல்கிறேன். செலவு செய்ய செய்ய பணம் கிடைக்கும்.
இன்னும் ஒரு ஆச்சரியமாக இருக்குதா? நீ இப்போ பண்ணி தான் பாருங்களேன். பெரிய ஹோட்டலில் போயிட்டு ஒரு காப்பி வந்து 100 200 கூட இருக்கட்டும், ஒரு முறை குடிச்சு தான் பாருங்களேன். அது யூனிவர்சல் உன ஓ இவர் இதை தான் விரும்புகிறாரு அப்படின்னு மாதிரி உண்மையில ஒரு அப்படியே இதை கொடுத்தா அவர் நல்லா இருப்பார் பழகுது அப்படின்னு நினைக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், எங்கெங்கேயும் நம்மளால் முடியல அப்படின்றதுக்காக 10 ரூபாயிலையும் 20 ரூபா செலவு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் வருவாய். நல்லா ஒரு ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். ஏன் லக்ஸுரியான வாழ்க்கை இருக்கிறவங்க லக்ஸுரியாக இருக்கிறாங்க, ஏன் ஏழ்மையாக இருக்கிறவங்க ஏழ்மையாக இருக்கிறாங்க? நம்ம என்ன போயிட்டு வந்து ஃபாலோ பண்ணுறோமோ அதை வந்து அப்படியே 1000 மடங்கு திருப்பி தரக்கூடியது. நான் வந்து சின்ன கடையில் தான் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னா அந்த சின்ன கடையுடைய வருமானம் என்னவோ அந்த கடைத்தினுடைய எஃபெக்ட் எல்லாமே அந்த கடையில் என்ன ப்ராசஸ் ஆகுதோ அது நமக்கு கிடைக்கும். பெரிய கடையிலுடைய ப்ராசஸ் எல்லாமே ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வந்து சரியாக அமைச்சிக்கணும், ஃபாலோ பண்ணணும், சக்ஸஸ் ஆகணும்னா யூனிவர்சலுக்கும் உங்களுக்கும் தொடர்பில் இருக்கணும். நன்றி சொல்லுங்கள், எப்பவுமே சூப்பராக இருப்பீங்க, ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த 3 மெத்தேடை மட்டும் ஃபாலோ பண்ணாமல் இருக்காதுங்க. டெய்லி காலையில் பிரம்மத்தில் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை நான் வேலைக்கு போகிறேன், நான் அப்புறம் எப்போ வேணாலும் செய்யுங்க. ஆனால் யூனிவர்சலுக்கும் உனக்கு கனெக்ஷன்லேயே இருக்கணும். ஆனால் நெகட்டிவாக செய்யுங்க, பாசிட்டிவாக செய்யுங்க. கிடைச்சா எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு உணர்ந்து உணர்வுபூர்வமாக நம்பிக்கையோட யூனிவர்சலுக்கு நன்றி சொல்லிட்டு செய்யுங்க. 1000 மடங்கு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், சக்ஸஸ் ஆகணும். பணம், பதவி, யோகம், போகம் அனைத்தும் தரும் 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 தரும். இது இந்த எபிசோட இதோட முடிக்கிறேன். இந்த எபிசோட பார்க்குறவங்க அடியினுடைய வேண்டுகோள், Life Success Therapy program வந்து யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy நடிச்சா வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணி வச்சுங்க. பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நல்லா இருப்பீங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. ஏன்னா யூனிவர்ஸ்லேயே இப்படி தான் எது அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கிறதுக்கு காரணமே நீ என்ன கொடுக்குறீங்களோ அது ரிப்பீட் வரும். அதனால் நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றும், உங்களுடைய வாழ்க்கை மாற்றும். எல்லாம் வல்ல இறைவன் எபிசோட பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நல்லாமே இருக்கணும். ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயும் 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 நமச்சிவாயும்.